அடுத்தபடியாக பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் அமைப்பாளர் என்.ஆர்.தனபாலன் உரையாற்றுவார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் 10வது மாநில மாநாட்டிற்கு இங்கே வருகை தந்து சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற உலகெல்லாம் வாழக்கூடிய தமிழர்களுடைய தலைவராம் ஐயா கலைஞர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா அன்பழகனார் அவர்களே,
தயவு செய்து தோழமை கட்சி தலைவரோடு வந்திருக்கின்ற நண்பர்கள் எங்களை மன்னித்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கழகத்தினுடைய பொருளாளரும் இளைஞர்களுடைய
ஆள் அடையாளம் தெரியாமல் உங்களை தள்ளி இருந்தால் மன்னித்துக் கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து அனைவருக்கும் பின்னால் நாற்காலி போடப்பட்டிருக்கிறது. தோழமை வந்திருக்கின்ற நண்பர்கள் பின்னால் வந்தீர்களானால் மேடைக்கு பின்புறமே அனைவருக்குமே நாற்காலி போடப்பட்டிருக்கிறது.
இந்த தமிழுக்காக, தமிழ் மண்ணுக்காக, தமிழுக்காக தன்னுடைய உடல், உயிர், ஆவி மற்றும் உயிர் மூச்செல்லாம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைஞர் அவர்களைப் போல் இனி ஒரு மனிதர், இன்னும் ஒரு தமிழன் பிறப்பானா இல்லையா என்று சொல்ல முடியாத அந்த அளவுக்கு நம்முடைய தமிழுக்காக வாழ்ந்து வருகிற ஐயா கலைஞர் அவர்களை பொறுத்தளவிலே இன்று பெருநில மக்கள் கட்சியானது அவர்கள் நாம் ஏன் அவர்களுக்கு இன்றல்ல நேற்று தொடர்ச்சியாக நாங்கள் கை கொடுத்து வருகிறோம், நாங்கள் அவர்கள் இருக்கிறோம் என்றால், காமராஜர் அவர்களை பொறுத்தளவிலே அவர்கள் எமர்ஜென்சி காலத்திலே உள்துறை அமைச்சர் அவர்களும் மற்றும் இந்திரா காந்தி அவர்களுடைய தனிச் செயலரும் கலைஞர் அவர்களுக்கு போன் மூலம் செய்தி சொல்கிறார்கள், நீங்கள் காமராஜரை கைது செய்ய வேண்டும் என்று. அப்பொழுது கலைஞர் அவர்கள் சொல்கிறார், என்னால் அது ஒரு காலம் முடியாது, நான் கைது செய்ய மாட்டேன் என்று சொல்கிறார். ஆனாலும் அவரை பொறுத்து மிரட்டுகிறார்கள், நீங்கள் இதுபோன்று செய்தால் நாங்கள் உங்களை ஆட்சியினை கலைப்போம் என்று சொல்கிறார்கள். ஆனால் கலைஞர் அவர்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. இந்த ஆட்சியை போனாலும் சரி, நான் நிச்சயமாக காமராஜ் அவர்களை கைது செய்ய மாட்டேன் என்று ஆணித்தரமாக கூறுகிறார் நம்முடைய கலைஞர் அவர்கள். அதே போன்று கலைஞர் அவர்களுடைய அந்த அளவுக்கு எந்த சூழ்நிலையை நான் காமராஜரை கைது செய்ய மாட்டேன் என்று சொன்னது மட்டுமல்லாது, அதனால் அன்று ஆட்சி அந்த கலைக்கப்படுகிறது. அதை பற்றி கவலைப்படவில்லை. மிசா காலம் முடியுது. மிசாவை பொறுத்தளவிலே அந்த வேதனை தாட முடியாது. அந்த ஏற்பட்ட சூழலிலே அதனால் நோயற்று படுத்த படுக்கையாகி விடுகிறார் காமராஜர் அவர்கள். அவர்களை பொறுத்தளவிலே அவர் மரணம் அடைந்த பொழுது அன்று மழையானது கொட்டோ கொட்டு என்று கொட்டிக் கொண்டிருக்கிறது. அவருடைய இறுதி ஊர்வலம் வந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அனைவரும் அவரை எங்கு அடக்கம் செய்யலாம் என்று முழித்துக் கொண்டிருக்க வேளையிலே அந்த முதல்வராக கலைஞர் அவர்கள் இருக்கிறார்கள். முதல்வராக கலைஞர் அவர்கள் சொல்கிறார், காந்தியினுடைய சீடர் காலா காந்தி என்று அழைக்கப்படுகிறவர், அவரை பொறுத்தளவிலே காந்தியுடைய மணிமண்டபத்தின் அருகிலே வைத்தால் தான் சால சிறந்ததாக இருக்கும் என்று சொல்கிறார். சொல்வது மட்டுமல்ல, அன்று பார்த்தீங்கன்னா ஒரு முதல்வர் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு முண்டாசை கட்டிக்கொண்டு கையிலே மண்வெட்டி எடுத்து முதல்வராக இருந்தவர் அன்று இருக்கிற காரியங்களை செய்கிறார். அதாவது காமராஜ் அவர்களுக்கு ஒரு பிள்ளை இருந்தால் கூட அந்த கலைஞர் செய்த காரியத்தை நிச்சயமாக செய்திருக்க மாட்டார்கள் என்ற அளவிலே காமராஜர் மீது பற்றும் பாசமும் கொண்டவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். அவர் எப்பொழுதெல்லாம் அறிவித்தது மட்டுமல்ல, அவர் அறிவிக்கும் பொழுது சொன்னார், இந்த அறிவிப்போடு நான் இருந்துவிடப் போவதில்லை, நான் இதை சட்டமாக இயற்றுவேன். ஏனென்றால் நாளை ஒருவேளை மாற்று வேறு கட்சி ஆட்சிக்கு வந்துவிட்டால் அவர்கள் இதை மறந்து விடுவார்கள், ஆகையால் சட்டமாக இயற்றுவேன் என்று சொன்னார்கள். ஏன்னா இன்று கூட பார்த்தீர்களேனால் இன்று கலைஞர்கள் ஆட்சி மாற்றத்தினால் இன்று கலைஞரால் உருவாக்கப்பட்ட இன்று மதுரவாயல் துறைமுகம் பறக்கும் சாலையானது இன்று கிடப்பிலே போடப்பட்டுள்ளது. கலைஞரால் அழகுற பார்த்து கட்டப்பட்ட சட்டமன்ற கட்டிடம் இன்று பாழடைந்து கிடக்கிறது. அண்ணாவின் நூற்றாண்டு விழாவுக்காக கட்டப்பட்ட நூலகமானது இன்று குப்பை மேடாக கிடக்கிறது. இது போன்று இதை செய்து விடுவார்கள் என்று அன்று காமராஜருடைய பிறந்த தினத்தை அவர்கள் அன்று கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தது மட்டுமல்லாது அந்த பள்ளிக்கூடங்களில் விடுமுறை விட வேண்டும், அந்த பள்ளிக்கூடங்களை கொண்டாட வேண்டும் என்ற உத்தரவை வழங்கினார்கள் கலைஞர் அவர்கள். அதே போன்று கலைஞர் அவர்கள் அவருடைய அடுத்த பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு சொன்னார், நான் இன்று முதல் சத்துணவு திட்டத்திற்கு பிள்ளைகளுக்கு வாரம் 2 முறை முட்டை அறிவிக்கிறேன் என்று அவருடைய பிறந்த நாளில் தான் சொன்னார். நாங்கள் ஐயா அவர்களிடம் சென்று கோரிக்கை வைத்தோம். எவ்வாறு அண்ணா அவர்களுடைய சமாதியிலே அணையா விளக்கு எரிந்து கொண்டிருக்கின்றது, அதே போன்று நீங்கள் காமராஜருடைய நினைவிடத்தில் செய்ய வேண்டும் என்று சொன்னோம். உடனடியாக ஏற்பாடு செய்தார்கள். இன்று வரை அது நடைபெற்று வருகிறது என்பதை உலகறிந்த உண்மை. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திலே நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவில் அவர்கள் கன்னியாகுமரி வந்தேரிகள் என்றும், அவர்கள் நாயர்மார்களுக்கெல்லாம் அவர்கள் நாயர்களுக்கெல்லாம் அடிமையாக இருந்தார்கள் என்றும் திருத்தி எழுதியிருந்தார்கள். அதில் உடனடியாக முதன் முதல் அதை எதிர்த்து குரல் கொடுத்தவர் யார் என்றால் அருமை தலைவர் கலைஞர் அவர்கள்தான் என்று நான் இங்கே பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அதே போன்று பனை தொழிலாளர் பிரச்சனை பொறுத்தளவில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பேரில் அவர்களுடைய காலத்திலே முன்பு அவர் இருந்த பொழுது தமிழகம் முழுவதும் கல்லிறக்கும் போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டம் வைத்திருந்தோம். அப்பொழுது சேலம் ஆத்தூரிலே துப்பாக்கி சூடானது நடைபெற்றது. உடனடியாக கலைஞர் அவர்கள் குரல் கொடுத்த எதாக இருந்தாலும் மக்களுடைய கோரிக்கையை பேசி தீர்த்துக் கொள்ள வேண்டும் ஒழிய இதுக்கு துப்பாக்கி சூடு என்பது அது அதற்கு வழியான வழிமுறை ஆகாது என்று குரல் கொடுத்தார்கள் கலைஞர் அவர்கள். அவர்கள் 96 முதல்வராக இருந்த பொழுது வியாபாரிகள் சங்கங்களின் பேரவையின் சார்பாக நாங்கள் பல ஆண்டு காலமாக ஜெயலலிதா அவர்கள் தீர்க்காத தொழில் வரி பிரச்சனையை கோரிக்கை மாநாடாக நாங்கள் வள்ளுவர் கோட்டத்தில் அமைத்திருந்தோம். அப்பொழுது கலைஞர் அவர்கள் கலந்து கொண்டார். அதற்காக ஒரு கமிட்டியை அமைத்தார். அதற்காக ஒரு நல்ல முடிவை செய்து வர்த்தகர்களுடைய வாழ்விலே ஒளியேற்றினார் என்று சொல்ல வேண்டும். இதுபோன்று அவர்களை பொறுத்தளவில் தொழில் வரிக்கு முற்றுப்படித்தார். இன்று கலைஞரை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்றால் நாள் முழுக்க சொல்ல வேண்டும். ஆனால் அவருக்கு உறுதுணையாக இன்று நம்முடைய தளபதி அவர்கள், தளபதியை பொறுத்தளவிலே நாங்கள் இதுவரை பன்னாண்டு காலமாக அடைத்த காமராஜர் நிகழ்ச்சிக்கு அவர் வராது என்ற சரித்திரம் என்பது இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஒருமுறை கோயம்புத்தூரை காமராஜர் அவர்களுடைய பிறந்தநாள் விழா நடைபெற்றது. நடைபெற்ற பொழுது சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நான் தளபதி அவர்கள் சென்று கேட்டேன், நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் ஞாயிற்றுக்கிழமை என்று. ஏன் ஞாயிற்றுக்கிழமை? ஜூலை 15 தான் அவர் பிறந்திருக்கிறார், நான் அன்றே கலந்து கொள்கிறேன் என்று சொன்னார். ஆனால் அனைவரும் சொன்னார்கள், சட்டமன்றம் நடைபெறுகிறது, தளபதி அவர்கள் அங்கே இருந்து ஆக வேண்டும், வரமாட்டார் என்று சொன்னார்கள். வந்தார்கள். கொட்டும் மழையிலும் 1 மணி நேரத்திற்கு மேலாக அவர்கள் பேசினார்கள். 3 மணி நேரம் மேடையில் அமர்ந்திருந்தார்கள். அதே போன்று கும்மிடிப்பூண்டியிலே காமராஜருக்கு சிலை நிறுவியிருந்தோம். அப்பொழுது உள்ளாட்சித்துறை அமைச்சராக நம்முடைய தளபதி அவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் அவரிடம் சென்று நீங்கள் திறந்து வைக்க வேண்டும் என்று சொன்னோம். உடனடியாக ஒத்துக்கொண்டது மட்டுமல்லாது நீங்கள் அதற்காக பர்மிஷன் வாங்கிவிட்டீர்களா என்று கேட்டார். நாங்கள் பட்டா இடத்தில் இருக்கிறது, பர்மிஷன் இல்லை, எதுவாக இருந்தால் வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது பார்த்தீர்களானால் அவர்தான் உள்துறை அமைச்சர். அவர் நினைத்திருந்தால் இருக்கலாம். நான் உள்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, சட்டத்தை நான் மீற மாட்டேன், சட்டம் நானே தப்பான வழியை காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று நாங்கள் எல்லா உரிமையும் வாங்கி வந்த பொழுது மிக பிரமாண்டமான முறையில் அந்த விழாவில் கலந்து கொண்டார் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால் எங்களை பொறுத்தளவு இன்னும் பல தலைவர் பேச வேண்டும் என்ற காரணத்தினால் நான் வழிவிட்டு இந்த கூட்டம் 40-40 நாம் வெற்றி பெறுவதற்கு கட்டியங்கூர் கூட்டமாகும். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் இன்றல்ல 1000 ஆண்டுகளால் தமிழகத்தை ஆளும். கலைஞர் என்ற பெயரானது காமராஜர் என்றால் அந்த கிங் மேக்கர் என்றார்கள். இன்று காமராஜர், இன்று கலைஞரை அவர்களை பொறுத்தளவில் அவர் கை காட்டுபவர்கள் தான் பிரதமராக என்றும் வர முடியும் என்று கூறி வாழ்க வளர்க இந்த கூறி பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.